ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து இரண்டாம் திருமொழி நான்காவது பாசுரம். பருங்கை யானையின் கொம்பினை பறித்து அதன் பாகனைச் சாடி புக்கு ஒருங்க மல்லரைக் கொன்று பின் கஞ்சனை உதைத்தவன் உரைகோவில் கரும்பினூடு உயர் சாலிகள் விளைதரு கழனியில் மலிவாவி மருங்கெல்லாம் பொழிலோங்கிய நாங்கூர் வண்புருடோத்தமமே. பருங்கை யானையின் கொம்பினை பறித்து அதன் பாகனைச் சாடி புக்கு ஒருங்க மல்லரைக் கொன்று பின் கஞ்சனை உதைத்தவன் உரைகோவில் கரும்பு நீடு உயர் சாலிகள் விளைதரு கழனியில் மலிவாவி மருங்கெல்லாம் பொழில் ஓங்கிய நாங்கூர் வண்புருடோத்தமமே. பருங்கை யானையின் பருத்த துதிக்கை இருக்கு யானைக்கு, அதனால் பருங்கை. பருங்கை யானையின் குவலயாபீடத்தின் கொம்பினை பறித்து அதன் கொம்பை ஒசித்து அதன் பாகனை சாடி அதனுடைய பாகனை கூட அழித்து உதைத்து அவனை உயிர் மாய்த்து புக்கு அப்புறம் மேற்கொண்டு உள்ளே போகிறான் கண்ணன். கண்ணன் வந்து ஒத்தத்தரையாக ஜெயிச்சின்னு போகிறான் ஒரு வரிசையாக. அதனால் முதல்ல குவலயாபீடம். பருங்கை யானையின் கொம்பினை பறித்து அதன் பாகனை சாடி புக்கு உள்ளே நுழைந்து ஒருங்க மல்லரை கொன்று, நிறைய மல்லர்கள் சண்டை போட வந்தா கண்ணனோட, அது மாதிரி எல்லாரையும் ஒரே சமயத்தில் கொன்னாங்கிறத ஒருங்க மல்லரை கொன்று பின் கஞ்சனை உதைத்தவன் பின்னால் கஞ்சனையும் அழித்தவன் உரைகோவில் அவன் இருக்கிற ஊர். பருங்கை யானையின் கொம்பினை பறித்து அதன் பாகனை சாடி புக்கு ஒருங்க மல்லரை கொன்று பின் கஞ்சனை உதைத்தவன் உறையூர் உரைகோவில் கரும்பினூடு உயர் சாலிகள் விளைதரு கழனியில். கழனினா பக்கத்தில் இருக்கிற வயல்கள், அதில் கரும்பு கரும்பு இருக்கு. கரும்பினூடு கரும்புனா கரும்போட உயர் சாலிகள் நெற்பயிர்கள் கரும்பு பயிர் மாதிரி உயர்வாக வளர்ந்துருக்கான், கற்பனை பண்ணிக்கோங்க. விளைதர் அவ்வாறு கழனியில் கரும்பினூடுயர் சாலிகள் விளைதரு. அது ஒரு குவாலிஃபிகேஷன், அந்த ஊருக்கு குவாலிஃபிகேஷன். அதுக்கப்புறம் மலிவாவி மருங்கெல்லாம், வாவின்னா நீர்த்தடங்கள்லாம் மலிந்திருக்கின்றன. மருங்கெல்லாம் எல்லா பக்கத்திலும், மருங்கெல்லாம் மலிவாவி பொழிலோங்கிய நாங்கூர். அது சுற்று வட்டாரம் எல்லாம் நீர்நிலைகள் நிறைந்ததும் பொழில்கள் சோலைகள் நிறைந்ததும் இருக்கிற நாங்கூரில் இருக்கிற வண்புருடோத்தமம் பொருள் வண்புருடோத்தமமே அப்படின்னு சொல்கிறார். இந்த போர்ஷனை படிக்கலாம். கரும்பினூடு உயர் சாலிகள் விளைதரு கழனியில் மலிவாவி மருங்கெல்லாம் பொழில் ஓங்கிய நாங்கூர் வன் புருடோத்தமமே. மருங்கெல்லாம்னா எல்லா சுற்று வட்டாரத்திலும் வாலி வாவி மலி வாலினா தடாகங்கள் மலிந்திருக்கின்றன, பொழில் ஓங்கி இருக்கின்றன. அப்படிப்பட்ட வன் புருடோத்தமமே அர்த்தம் பண்ணிக்கணும். பாசுரம் முழுசா ஒருத்தரம் படிச்சுடலாமா? பருங்கை யானையின் கொம்பினை பறித்து அதன் பாகனை சாடி புக்கு ஒருங்க மல்லரை கொன்று பின் கஞ்சனை உதைத்தவன் உரை கோவில் கரும்பினூடு உயர் சாலிகள் விளைந்தரு கழனியில் கரும்பினூடு உயர் சாலிகள் விளைதரு கழனியில் மலிவாவி மருங்கெல்லாம் பொழிலோங்கிய நாங்கூர் வன் புருடோத்தமமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.